ஹலோ மக்களே, இன்றைக்கி தீபம் ஏற்றும் போது ரொம்ப நேரம் அணையாமல் இருக்கணும் அப்படிங்கிற டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தீபத்தை நல்லா தண்ணியில் 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. மழை காலத்தில் நம்ம காய வைக்க முடியாது. ஆப்ஷனலுக்கு ஒரு 5 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நேரம் வச்சு எடுத்து வெளியே வச்சுக்கோங்க. ஒரு நல்ல காஞ்ச டவலில் நல்லா ஸ்வைப் பண்ணி நல்லா ஈரம் இல்லாத வரைக்கும் நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். நம்ம விளக்கு ஏற்ற போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே திரி எல்லாமே ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம விளக்குல வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்ச நேரம் கழித்து பார்த்திங்கன்னா அங்கே விளக்கோட அடியில் வந்து எண்ணெய் கசிஞ்சிட்ருக்கும். அப்படி கசியாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம கிட்டே இருக்கிற ஒரு நெயில் பாலிஷ் வந்து எடுத்து கீழே அடியில் மட்டும் நம்ம பூசி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் ஊற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக எண்ணெய் கசியவே கசியாதுங்க. விளக்குல ஒரு திரிக்கு பொதுவாக 2 திரி நீங்கள் போட்டு ஏற்றும் போது நல்லா பிரகாசமாகவும் ரொம்ப நேரம் அதிகமாகவும் தீபம் எரியுங்க. கடைசியாக ஒரு டிப்ஸுங்க, கற்பூரத்தை எடுத்து நல்லா பொடி பண்ணிவிட்டு நம்ம ஏற்ற போகிற திரியில் அந்த நுனியில் நம்ம பற்ற வைப்போம் இல்லையா, அந்த இடத்துல மட்டும் நல்லா லைட்டாக தடவி விட்டு விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப பிரகாசமாகவும் ரொம்ப நேரம் அதிகமாகவும் விளக்கு எரியுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நான் ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே.